ஓகே, யாழ்ப்பாணத்து கோழி இறைச்சி கறி ரெடி. ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பை போட்டுட்டு இந்த சட்டியை வைப்போம். இது எனக்கு தணலில் செய்யத்தான் விருப்பம், அதால் தான் கரண்ட் அடுப்பில் போடையில் இந்த அடுப்பில் போடுறேன். இப்போ சட்டி கொஞ்சம் ஹீட் ஏறட்டும், பண்ணி ஹீட் ஏறிடும். எண்ணெயை விட்டுட்டு ஓகே ஓகே இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு கொஞ்சம் போடுவோம். கடுகு வெடிக்க தொடங்குது. இனி கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு கருவேப்பமில்லை போடுவோம். கழுவி வச்சபடியே படபடண்டு வெடிக்குது. போட்டுட்டு இப்போ வெங்காயம் சேர்ப்போம். இதோட இருக்கிற மிச்ச வெங்காயத்தையும் எல்லாம் சேர்த்துட்டு முதல் வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிட்டு இதை கொஞ்சம் பிரித்து பிரித்து விட்டால் சரியாக வதங்கிடும். இந்த பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும், பட் இப்போ பெரிய வெங்காயம் தான் போட்டு செய்கிறோம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சம் வதங்கி வருது. அதோட பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டு வதங்கட்டும். அப்படி இப்போ எல்லாம் கொஞ்சம் படியாக வதங்கி வந்துட்டு இந்த டைம் இஞ்சி உள்ளி வெட்டி வச்சிருக்கு, அதை போடுவோம். இப்போ இஞ்சி உள்ளி போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்குவோம். அரைச்சும் போடலாம், இப்படியே குட்டி குட்டியாக வெட்டிட்டு போடலாம், இல்லை இது குட்டி உரல்ல இடித்து போட்டும் போடலாம். அதாவது உங்களோட உங்களோட விருப்பம். இஞ்சி உள்ளி போட்டோன்னே ஒரு வாசம் வரும். இது ஆக ஹீட்டில் விட்டால் பிறகு இஞ்சி உள்ளி எல்லாம் சேர்ந்து சட்டியில் அடிப்பிடிக்க தொடங்கிடும். ஓரளவான ஹீட்டில் இருந்தால் சரி. இது இன்னும் கொஞ்சம் பதங்கட்டும். தக்காளி பழம் சேர்க்கிறார்கள் விருப்பம்னா தக்காளி பழம் போடலாம், இல்லாட்டிக்கு இப்படியே போட்டும் செய்யலாம். இப்போ இதெல்லாம் வதங்கிட்டுது. இஞ்சி உள்ளி எல்லாம் வதங்கி ஒரு நல்ல வாசம் வந்துட்டுது. இப்போ நாங்கள் இறைச்சியை நேரம் இதுக்க போடுவோம். எல்லாம் ஏற்கனவே வெட்டி க்ளீன் பண்ணி இருக்குது.
வடிவாக இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி வடிவாக எல்லாம் பிரட்டி விட்டுட்டு இப்போ இனி என்ன செய்யணும் என்றால் தண்ணி எல்லாம் விடாமல் இப்படியே இதை கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். இதில் கொஞ்சம் மஞ்சளை சேர்த்துட்டு அவிய விடுவோம். விருப்பம்ண்டா அப்புறம் தூள் போடைக்கையும் மஞ்சள் போடலாம். நான் இப்போ சும்மா ஒரு கொஞ்சம் போட்டுட்டு இதை பிரட்டுவோம். நல்லா வடிவாக எல்லாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்தால் இறைச்சியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆனாத்தான் அப்புறம் அடி பிடிக்காது. அப்புறம் இந்த மஞ்சள்கள் தூளுகள் அப்புறம் அது சட்டியோட ஒட்ட பார்க்கும். வடிவாக இப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுது. எப்படியோ கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இப்போ இடையில ஒருக்கா திறந்து பார்த்துட்டு ஒருக்கா கிளறி விடுவோம். சொட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். கணக்கு இல்லாமல் ஒரு கொஞ்சம் இந்த அப்புறம் பாலும் விடுவோம் தானே. ஆக தண்ணி குழம்பா கூட வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். இது எப்படியோ கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம், அவிய விடுவோம். பால் விட முதல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அவியட்டும். திறந்து பார்ப்போம். இந்த நல்லா வடிவாக வந்துட்டு இனி நாங்கள் இதுக்கு யாழ்ப்பாணத்து மிளகாய் தூள் அம்மா திரிச்சு அனுப்பிய ஸ்பெஷல் தூள் போட போகிறோம். ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, ரெண்டரை கரண்டி. அப்புறம் உரைக்கும். இப்போ உப்பு கல் உப்பு தான் போட போகிறேன். தூளுப்பும் போடலாம், கல்லுப்பும் போடலாம். இனி என்ன செய்ய போகிறோம்? தேங்காய் பால் விட போகிறோம். இப்போ இப்படி ஒரு கிளறு, அப்படி ஒரு கிளறு, வடிவாக கிளறி விட்டுட்டு நாங்கள் உரைப்பு குறைவுண்டபடியே கொஞ்சமாக தான் தூள் போட்டது. இந்த உரைப்பு கூட பாவிக்கிறார்கள் கணக்க தூள் போடலாம். ஓகே, எல்லாம் தூளோடு சேர்ந்து எல்லாம் அவியட்டும். மூடி விடுவோம் திரும்ப. இப்போ ஒரு கத்திரப்பம் பார்த்தீங்களா, நல்லா வடிவாக கல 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 கலண்டு கொதிச்சு வந்துட்டுது. கிளறுவோம்.
இன்னும் கொஞ்சம் பத்துற மாதிரி வரட்டும். இது வந்து பிரியாணி மிக்ஸ், இறைச்சி கூட்டு பேக்கெட், இறைச்சி கறிக்கும் நாங்கள் போடுறது. இதுக்குள்ள எல்லா மிக்ஸும் இருக்கும். இதை லைட்டாக வறுத்து போட்டு அரைச்சிட்டு பிறகு கறிக்கு போடுறது. இதை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கு பிறகு இதை அரைச்சிட்டு பிறகு கறி இறக்குற நேரம் பார்த்து போட்டு ஒரு கப் அவிய விட்டு கிளறி விட்டால் சரி, நல்ல வாசம் வரும். இது இப்போ இப்படி வடிவை அரைச்சி எடுத்து போட்டு கடைசியாக தான் இது போட்டு எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ திறந்துட்டு இப்போ மேலால் நாங்கள் அரைச்சி வச்சுருந்த அந்த இறைச்சி கூட்டு பவுடரையும் போட்டு விடுவோம். இப்போ அப்படியே வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து உடனே அரைச்சி போட்டால் தான் வாசமாக இருக்கும். அப்படியே செஞ்சபடியெல்லாம் விற்கினம். ஆனால் அது கொஞ்சம் பேக் பண்ணி வர்றதில் கொஞ்சம் இந்த வாசம் வருந்தான் என்றாலும் அந்த உடனே திரித்து அரைச்சி போடுற மணம் மாதிரி வராது. அதால் தான் பேக்கெட்டாகவே அப்படியே வச்சுட்டு உடனேயே செய்யக்க வறுத்து அரைச்சி போட்டேன். இந்த இறைச்சி பவுடரை மிக்ஸ் ஆகட்டும், வாசம் வருது. ஓகே, இப்போ சிறப்பம் திறந்துட்டு இனி இப்போ அப்படியே நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி போட்டு அதுக்கு பிறகு தேசி புளி புளிஞ்சு விடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் புளி வருதில்லை, புளிச்சிக்க கிடந்து எடுத்தது பாதி தேசிக்காயில் ஒன்றுமே புளிச்சிக்காய் இருந்து என்ன நடந்தே தெரியாமல் போய் இங்கே. இப்போ மற்ற பாதியும் புளிஞ்சிடுவோம். தேசி புளி விட்டாச்சும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டு ஓ தறிக்குது. ஓகே, இப்படியே கொஞ்ச நேரம் இந்த ஹீட்லேயே இருந்தால் அதுக்கு பிறகு எடுத்து சுட சுட சாப்பிட்றாக்கள் எடுத்து சோறோடு சாப்பிட்லாம். இல்லை கொஞ்ச நேரம் இப்படியே விட்டால் அந்த ஹீட்டில் இருக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இது செஞ்சு முடிச்சிட்டோம். விருப்பமானாக்கள் நீங்கள் சோறு, நூடுல்ஸு, புட்டு எல்லாத்தோடையும் வடிவாக போட்டு சாப்பிடலாம்.
இப்போ வடிவாக எடுத்து ஒரு பொல்லுக்கு மாற்றிச்சு. ஓகே, யாழ்ப்பாணத்து கோழி இறைச்சி கறி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கோ.